சிரம்பான் பண்டார் என்ஸ்டேல் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய ஆண்டு திருவிழா சிறப்பாக நடைபெறவுள்ளதால் சுற்று வட்டார பக்தர்கள் திரண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. பண்டார் என்ஸ்டேல் குடியிருப்பில் பெர்சியாரான் என்ஸ்டேல் தீமோர் தோட்ட அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் வருடாந்திர பாலாலய திருவிழா மிக விமரிசையாக நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. நெகிரி செம்பிலான் சிரம்பான் ஜலான் லாபு பண்டார் என்ஸ்டேல் குடியிருப்பில் எழுந்து அருள் புரியும் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய திருவிழா வரும் மே ஒன்று வியாழக்கிழமை காலை எட்டு மணி அளவில் தொடங்கப்படும். மங்களகரமாக விசேஷ பூஜைகளுடன் நடைபெறும் இந்த திருவிழாவில் பால்குடம் எடுத்தல், மகா அபிஷேகம், தீபாராதனை பூஜைகளுக்கு பிறகு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும். முன்பு பெர்சியாரான் என்ஸ்டேல் தீமோர் தோட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்களின் பிள்ளைகளின் பேராதரவுடன் நடத்தப்படும் இந்த வருடாந்திர திருவிழாவிற்கு சுற்று வட்டார மக்களின் நன்கொடைகள் எதிர்பார்க்கப்படுவதுடன் அனைத்து பக்தர்களும் குடும்பத்துடன் வருகை தந்து ஸ்ரீ மகா மாரியம்மன் அம்மாளின் அருள் ஆசி பெற்று நலமுடன் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. சுமார் எண்பது ஆண்டுகள் வரலாற்று பெற்றுள்ள சிரம்பான் பண்டார் என்ஸ்டேல் குடியிருப்பில் ஆலயத்திற்கு முறையாக சைன்டாபி நிறுவனத்திடம் நிலம் பெற்று அரசாங்க அங்கீகாரம் கிடைத்து திருப்பணிகள் பல லட்சம் வெள்ளி செலவில் மேற்கொள்ளப்பட்டும் அதே வேளையில் வரும் செப்டம்பர் மாதத்தில் கும்பாபிஷேகம் நடத்தவும் திட்டமிட்டு இருப்பதாக ஆலய செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். ஆலய திருப்பணிகள் முழுமையடையவும் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறவும் பொதுமக்களிடம் இருந்து நிதி உதவிகள் எதிர்பார்க்கப்படுவதாகவும் சிறுதுளி பெருவெள்ளம் என்ற முதுமொழிக்கேற்ப அனைவரும் கை கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. ஆலய திருப்பணிக்கு நன்கொடை வழங்கும் நல்வுள்ளங்கள் தலைவர் வடிவேலு சுழியம் ஒன்று ஆறு ஏழு சுழியம் ஆறு ஒன்பது ஒன்பது மூன்று சுழியம் அல்லது பொருளாளர் லிங்கம் சுழியம் ஒன்று ஒன்பது ஆறு இரண்டு மூன்று ஆறு ஒன்று ஆறு ஐந்து ஆகியோர் தொலைபேசி எண்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு மேலும் கேட்டுக் கொள்ளப்பட்டது.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் செயலாளர் குழு நாங்கள். ஸோ இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா பண்டார் என்சல் என்னும் இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அமைந்திருக்கிறது. இவ்வாலயம் ஏறக்குறைய எண்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். சைண்டாபி நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல குடிய குடியிருப்பு திட்டத்தை கொண்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆலயத்துக்கான நில உதவி செஞ்சு நம்மளுக்கு வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அதே வேளையில் அரசாங்கம் வந்துட்டு இந்த இடத்துக்கு ஒரு முழுமையான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இந்த ஆலயம் வந்து செயல்படுறதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ஸோ ஏறக்குறைய இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னாக்கா இவ இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகம் வந்து மிக சிறப்பாக செய்யறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் வரக்கூடிய ஒன்றாம் தேதி ஐந்தாம் மாதம் இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு ஆண்டும் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய திருவிழா நிகழ்வையும் நாங்கள் விமரிசையாக செய்யவிருக்கிறோம். ஸோ இந்த வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் மக்களும் இருக்கட்டும், இந்த இந்த தோட்டத்தில் ஆரம்ப கட்ட தோட்டத்தில் இருந்த மக்களையும் இந்த உங்களுக்கு இந்த செய்தியை போய் சேர்க்கிறோம். ஸோ இந்த திருவிழாவுக்கு நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு நடக்கவிருக்கிற இந்த கும்பாபிஷேகத்துக்கு கும்பாபிஷேக நிகழ்வுக்கு இந்த ஆலய திருப்பணிக்கு நீங்கள் உதவிக்கரம் நீட்டுமாறு சொல்லி ரொம்ப அன்புடன் கேட்டுக்கிறோம். உங்கள் உதவி இந்த ஆலயம் மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு மிக ஒரு உதவியாக இருக்குன்னு சொல்லி நம்ம வேண்டுகோட்டு கேட்டுக்கொள்கிறோம். உங்களோட உதவி என்றும் நிலைச்சிருக்கிறதுக்கு இந்த அம்பாளை பிரார்த்தித்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம், என் பேர் ராமலிங்கம், பண்டா இசை கோயிலில் பொருளாதாரர் பேசுகிறேன். நான் வந்து முன்னால் இந்த எஸ்டேட்டில் இருந்தவங்க. எங்கள் தகப்பனாரும் இந்த எஸ்டேட்டில் இருந்தவங்க, நாங்களும் இந்த எஸ்டேட்டில் இருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து வேறு இடத்துக்கு மாறி போயிட்டு அப்போ திருப்பி இங்கே கோயில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்தோம். இங்கே இந்த இடத்துக்கு வந்தோன்னே இந்த அம்பாள் இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்து நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்றாந்தேதி அஞ்சாம் மாதம் வந்து திருவிழா வந்திருக்கு, வருஷ ஒரு திருவிழா. அதுக்கு வந்து முன்னாள் மக்கள் இப்போ இருக்கிறவங்க, சுற்றியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒன்பதாம் மாதம் வந்து கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம், மகா கும்பாபிஷேகம். அதுக்கும் முன்னால் உள்ள மக்களும் இப்போ இருக்கிறவங்களும் இந்த செய்தியை கண்டு ப கேட்டிங்களா எல்லாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. திருப்பணிக்கு கொஞ்சம் பணம் பற்றாக்குறையாக இருக்குது, எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அப்புறம் குரூப்பில் வந்து நாங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் போடுறோம். நீங்கள் அதுலேருந்து காசு பேமெண்ட்லாம் போடுறோம், இப்போ நன்கொடை போடுறதா போடலாம். அங்கேருந்து டெலிஃபோன் நம்பர்லாம் இருக்கும். அந்த நம்பரில் வந்து நீங்கள் ரிசீட்லாம் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நாங்கள் வந்து எல்லாம் எங்களுக்கு கிடைச்சோன்னே திருப்பி நாங்கள் உங்களுக்கு கோயில் சார்பாக ஆஃபிஷியலாக ரிசீட்டெல்லாம் அனுப்பிவிடுவோம். நன்றி, வணக்கம்.